போஸ்ட் ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த வருஷத்துக்கான GDS vacancy இந்த மாதம் ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜிஓ மூலமாக வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஜியோவில் கூட வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி எவ்வளோ அப்படின்றத வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு ஜூலை 15ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இதோட நோட்டிஃபிகேஷன் அஃபீஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி வந்து ஒரு வீடியோ கூட வந்து நம்ம ஒரு 4 டேஸ் முன்னாடி கூட வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். செக் பண்ணலன்னா போய் செக் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்ட் இப்போ அந்த வீடியோ போட்டதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா, ப்ரோ நான் இந்த ஏரியாவில் இருக்கேன், எனக்கு இவ்வளோ மார்க் இருக்குது, நான் இந்த கம்யூனிட்டியில் இருக்கேன், எனக்கு வந்து இந்த ஜாப் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான பேர் வந்து கண்டினியூஸாக வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ நான் உங்களுக்கு தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட உங்களுக்கு எப்படி வந்து இது வந்து தெரிஞ்சுக்கிறது, எவ்வளோ மார்க் இருந்தால் கிடைக்கும் அப்படின்றத வந்து நீங்களே எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து கிளியராகவே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுவும் கம்யூனிட்டி வாரியாக இருந்தால் எப்படி கிடைக்கும், கம்யூனிட்டி வாரியாக உங்கள் ரீஜியன் வைஸாக எவ்வளோ இருந்தால் கிடைக்கும் அப்படின்றத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாகவும் பார்க்கலாம். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமே வரீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுப்பீங்க. அண்ட் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 15 நோட்டிஃபிகேஷன் வரும்போது கரெக்டாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுப்பீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், இந்த லிங்க்ஸோட டீட்டெயில் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. அதாச்சும் இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் GDSல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டோடு நிப்பாட்டிட மாட்டாங்க. இதில் வந்து உங்களுக்கு short listed 1, short listed 2, short listed 3 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5-6 ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ ப்ரீவியஸாக கூட வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயரில் வந்து GDS schedule 1, schedule 2 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தடவை வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா GDS schedule 2க்கான ரிசல்ட் வந்து இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அஃபீஷியல் சைட்லேயே வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாகவே போய் வந்து நீங்கள் செக் பண்ணி கூட பார்க்கலாம். ஸோ அதை கூட வந்து நான் உங்களுக்கு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கூட நான் காமிச்சிடுறேன். அண்ட் ரிசல்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி டெய்லியுமே வரக்கூடிய new government job, private jobs, MNC job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி fresherslive.com போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே வந்து நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்போம். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், GDSஓட அஃபீஷியல் அப்ளை சைட் இது தான். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்கும். ஸோ அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் ஜூலை 15ஆம் தேதி இந்த சைட்டில் தான் அப்டேட் பண்ணுவாங்க. ப்ரீவியஸாக இருந்த ரிசல்ட்டுக்கான லிங்க்குமே வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் இந்த ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம தமிழ்நாடு அப்படின்றனால ஸோ உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஏன் ப்ரோ 6 ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க, ஒரு ரிசல்ட்லேயே வந்து செலக்ட் ஆயிடுவாங்கல்ல, அப்புறம் ஏன் 6 ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதையுமே நான் இந்த இடத்துல உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு பிடபிள்யூடி கேட்டகரியாக இருக்கீங்க. பிடபிள்யூடினா மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு மார்க் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதாச்சும் ஒரு 400 மார்க்கு, 450 மார்க்கு இந்த ரேஞ்சில் இருந்தால் கூட வந்து பிடபிள்யூடி கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்குலாம் கிடைக்கும். ஸோ இதில் இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரீஜனில் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு 400 மார்க்கில் செலக்ட் ஆகிருக்கீங்க, பிடபிள்யூடி கேட்டகரியாக இருக்கீங்க. ஏதோ ஒரு ரீசனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் வந்து வர முடியலை. லைக் நீங்கள் இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்க, இல்லை ஃபர்தராக அடுத்து படிக்க போகிறீங்க. இனிஷியலாக வந்து ஏன்னா இதெல்லாம் 10th mark தானே, இதுலேயும் வந்து 18 இயர்ஸ் கிராஸ் பண்ணால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடலாம். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கம்மியான ஏஜ்லேயே காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. பட் காலேஜ் கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்றனால வந்து சில பேர் வந்து வராமல் போயிடுவாங்க. அப்படி இருக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட்லனால அந்த வேக்கன்சி வந்து ஃபில் பண்ண முடியாது. 400 மார்க் எடுத்தாலும் அவங்க வராதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிசல்ட் வந்து அந்த இடத்துல ஃபில் பண்ணப்படாது. அப்படி இருக்கும்போது வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 டேஸ் 25 டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து 400 மார்க்குக்கு அந்த இடத்துல 400 மார்க் தான் அதிகமான மார்க்கு, அந்த டிவிஷனில் 400 மார்க் தான் அதிகமான மார்க்குன்னு சொல்லிட்டு அவங்கள செலக்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க வரல அப்படின்ற பட்சத்தில் அதுக்கும் கம்மியாக இருக்கிறவங்க தான் வந்து அந்த ரீஜனில் இருப்பாங்க. ஒரு 390 ஒரு 395 இல்லை ஒரு 380 அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த ரெண்டாவது ஆப்ஷனில் அவங்களுக்கு சான்ஸ் போகும். ஸோ அவங்களுமே வந்து வரல, ஏதாச்சும் ஒரு ரீசனால் வந்து வர முடியாமல் போயிருதுன்னா அவங்க ஒரு 380 மார்க் எடுத்திருக்காங்கன்னா அதுக்கப்புறம் தேர்டு ரிசல்ட் வரும்போது அவங்களையும் விட கம்மியாக தான் வந்து பார்த்திங்கன்னா மார்க் இருக்கும். ஒரு 380 மார்க் எடுத்து அவங்க வரலை அப்படின்னா அதுக்கும் கம்மியாக வேறு யார் இருக்காங்க, ஒரு 375, ஒரு 370. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க அனௌன்ஸ் பண்ண எல்லா வேக்கன்சியும் ஃபில் பண்ணுற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரி ரிசல்ட்டு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதை ஏன் வந்து இந்த இடத்துல இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து மார்க் வந்து அதிகமாக இருக்கிறவங்க தான் வந்து செலக்ட் ஆவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வர முடியாத சுச்சுவேஷன் வந்து இருக்கும்போது அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா மார்க் வந்து உங்களுக்கு கம்மியாகும். நிறைய லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா 290 மார்க்கு, 270 மார்க்கு, 350 மார்க்கு, 360 மார்க்கு, 400 மார்க்கு, 420 மார்க்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் ஆகிட்டே தான் இருக்காங்க. ஸோ நான் சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். நீங்கள் வந்து இப்போ ஒரு general community, UR community, like general, அதுக்கப்புறம் ஓபிசி, அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி எல்லாம் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மினிமம் வந்து ஒரு 95% மேலே வந்து மார்க் வந்து எடுத்துருக்கணும். அப்படி எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து நிறையவே சான்சஸ் இருக்குது. இது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பிடபிள்யூடி கேட்டகரியாக இருக்கீங்க, இல்லை ஒரு இடபிள்யூஎஸ் கேட்டகரியாக இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 70% மேலேயே இப்போ வந்து ஃபஸ்ட்டு ரிசல்ட்டில் ரிலீஸ் பண்ணும்போது இந்த கேட்டகரிக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா 90% எடுத்தவங்க, 85%க்கு மேலே எடுத்தவங்க, 95% எடுத்தவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் ஆவாங்க. பட் இந்த கேட்டகரி வைஸ் சொன்னேன் இல்லையா, ரிசல்ட் அதுக்கப்புறம் வர முடியாத சுச்சுவேஷன் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்து இருக்கிறவங்களுக்கு வந்து மூவ் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக வந்து மார்க்குமே குறையும். ஓகேங்களா? ஸோ நான் உங்களுக்கு இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு PDF வந்து டவுன்லோட் பண்ணியே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நீங்கள் உங்களோட டிஸ்ட்ரிக்ட் தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஒரு பிடிஎஃப்பும் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. உங்களோட கம்யூனிட்டிக்கு உங்களோட ஏரியாவில் வந்து எவ்வளோ மார்க் இருக்கிறவங்களுக்கு கிடச்சிருக்கு, அப்படி மார்க் இருந்து அவங்க வரல அப்படின்னா ரெண்டாவதாக இருக்கிறவங்களுக்கு வந்து செகண்ட் ரிசல்ட்டில், தேர்ட் ரிசல்ட்டில், ஸோ இந்த மாதிரி டீட்டெயிலாக வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இந்த ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்து கிளிக் பண்ணி காமிக்கிறேன். ஸோ கைஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நான் இதை எடுத்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்டோட டீட்டெயிலுமே இருக்கும். ஒரு ஒரு போஸ்ட்டு வாரியாக, ஒரு ஒரு கம்யூனிட்டி வாரியாக என்ன ரிசல்ட் எடுத்திருக்காங்க, எந்த மாதிரி ஸ்கோர் எடுத்தவங்களுக்கு கிடச்சிருக்கு, ஸோ அது எல்லாமே டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா இதை வச்சு நீங்களே வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து செக் பண்ணிக்கலாம். உங்களோட கம்யூனிட்டி வாரியாகவும் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு ரேண்டமாக வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிஸ்ட்ரிக் வந்து நான் இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி செக் பண்ணி காமிக்கிறேன். நான் ஜஸ்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணுறேன், எந்த டிஸ்ட்ரிக் வருதோ ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்க்கலாம். ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ நாமக்கல்லில் பாருங்களேன், இங்கே வந்து பிடபிள்யூடி கேட்டகரிக்கெலாம் 93% கிடச்சிருக்கு, 94% கிடச்சிருக்கு. தென் இடபிள்யூஎஸ் கேட்டகரியெல்லாம் இருக்கீங்கன்னா 94.2% இருக்கிறவங்களுக்கு கூட வந்து கிடச்சிருக்கு. இதே ஜென்ரல் செக் பண்ணி பாருங்களேன், 98%, 97%. ஸோ இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ then அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வாங்க, ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே பிடபிள்யூடி கேட்டகரிக்கு பாருங்களேன், 69%லேயே கிடச்சிருக்கு. 69% தான் வந்து 350க்கும் விட வந்து கம்மி. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி மார்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா இங்கே 1360வது காலமில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ 1359வது காலமில் இருக்குது. வெறும் வந்து பார்த்திங்கன்னா 69% தான். இந்த இடத்துல வந்து இவங்க வரல அப்படின்ற பட்சத்தில் செகண்ட் ரிசல்ட்லாம் வந்து இதை விட கம்மியாக தான் இருக்கும். இவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 340 சில்லறை தான் மார்க் எடுத்திருக்காங்க, அப்படி செலக்ட் ஆகியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களே வராமல் போயிருக்காங்க அப்படின்னா, இன்கேஸ் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு புரியணுன்றதுக்காக சொல்கிறேன், செகண்ட் ரிசல்ட்டில் வந்து இதை விட வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். அதாச்சும் வந்து ஒரு 65%ஓ இல்லை ஒரு 67ஓ அந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு இடபிள்யூஎஸ் பிடபிள்யூடி கேட்டகரியெல்லாம் இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி 300 மார்க்கு, 350 மார்க்கு, ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து சான்சஸ் இருக்குது. பட் இதே வந்து நீங்கள் ஒரு எஸ்சி கேட்டகரியாக இருக்கீங்க, எஸ்டி கேட்டகரியாக இருக்கீங்க, ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து 95%க்கு மேலே இருக்கணும். இங்கெல்லாம் பாருங்களேன், ஜென்ரல் வந்து 100% வச்சுருக்காங்க, இங்கே செலக்ட் ஆகியிருக்காங்க.
சாரி ஓபிசியில் இருக்கிறவங்க 97% செலக்ட் ஆகிருக்காங்க. எஸ்சி எஸ்டியில் இருக்கிறவங்க 98% செலக்ட் ஆகிருக்காங்க. ஸோ இதில் வந்து நிறைய லக்கு யூஸ் ஆகுறது அப்படின்னு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி அண்ட் இடபிள்யூஎஸ் கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து லக் ஃபேவராக இருந்தால் யூஸ் ஆகும். ஸோ இங்கேயே வந்து பாருங்களேன், 82% பிடபிள்யூடியில் இருக்கிறவங்க செலக்ட் ஆகிருக்காங்க. 82%னா வந்து ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு 406 407 அந்த ரேஞ்சில் 79% கூட செலக்ட் ஆகிருக்காங்க பாருங்களேன், 400க்கும் கம்மியாக. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்களே வந்து உங்களோட லொக்கேஷன் வந்து நீங்கள் வந்து அட்ரஸ் பண்ணிக்கலாம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? எல்லா டேட்டாவுமே செக் பண்ணி பாருங்கள். கடைசியாக எண்டு வரைக்கும் எப்படி வந்திருக்குன்றத வரைக்கும் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்றதை வந்து நீங்களே வந்து புரிஞ்சுக்கலாம். மோஸ்ட்லி வந்து ஜென்ரல், ஓபிசி, எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா ஒரு 450க்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து உமன் கேட்டகரியாக இருக்கீங்க, எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேட்டகரியாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். எதுக்காக சொல்கிறேன்னா உங்களுக்கு ஃபீஸ் கிடையாது, நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் இதை தவிர்த்து நீங்கள் வந்து ஒரு பிடபிள்யூடி கேட்டகரியாக இருக்கீங்க, இடபிள்யூஎஸ் அதாச்சும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த செக்ஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 350க்கு மேலே இருக்குது, இல்லை 300க்கு மேலே இருக்குது, இல்லை ரொம்ப அவுட்ரான ரீஜனாக இருக்கீங்க. இப்போ நான் இப்போ உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, லைக் இந்த 1359வது காலமில் வந்து ஜஸ்ட்டு 69% எடுத்து செலக்ட் ஆகிருக்காங்கன்னு காமிச்சேன் இல்லையா. ஸோ இது எல்லாமே பாருங்களேன், நீலகிரி லொக்கேஷன், நீலகிரினா ஊட்டி இருக்குது பார்த்தீங்களே அந்த லொக்கேஷனு. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அவுட்ரான ஏரியா. ஸோ ஹுப்பா தலை அப்படின்ற ஒரு லொக்கேஷன் இருக்குது. அந்த மாதிரி ரீஜன்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிடபிள்யூடி இருந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்மியான பர்சன்டேஜில் கிடச்சிருக்கு. அதாச்சும் ரொம்ப அவுட்ரான ஏரியாவெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏரியாவில் வந்து நீங்கள் வந்து ஆரம்பத்திலேயே ப்ரிஃபரன்ஸ் வந்து அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்மியான மார்க் இருந்தால் கூட வந்து கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இதே வந்து ஒரு டயர் 1ஆன சிட்டியில் இருந்து நீங்கள் கம்மியான மார்க் எடுத்து அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிடைக்காம போகும். ஸோ இந்த டீட்டெயிலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணும்போது நான் உங்களுக்கு தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா எப்படியும் வந்து நம்ம அப்ளை வீடியோ போடுவோம், அப்போ வந்து ப்ரிஃபரன்ஸ் எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில் வந்து நான் இப்போ உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அண்ட் மார்க்கை பொறுத்த வரைக்கும் இதுதான். அண்ட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் மார்க் மட்டும் கிடையாது, கூடவே கொஞ்சம் லக்கும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஃபேவராக வரும். ஸோ இதோட லிங்க்ஸ் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுப்பீங்க. Thank you.